முதல்ல மேஷராசி அன்பர்கள், மேஷராசி அன்பர்களுக்கும் என் பணிவான வணக்கங்கள். மேஷராசிக்கு சனி பெயர்ச்சி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்ச்சி அடைய போகிறார். மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கும்பத்திலிருந்து மீனத்திற்கு, அதாவது மேஷத்திற்கு பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு வரார். விரயஸ்தானத்துக்கு வரார் அப்படின்னா பயப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. ஏன் அப்படின்னா சுப விரயங்களாக செல்லும், சுப விரயங்களாக இருக்கும். நல்ல தொழிலில் முன்னேற்றம் கொடுப்பார். தொழில் முன்னேற்றங்கள் இருக்கும். தொழில் முன்னேற்றம் இருந்தாலும் கொஞ்சம் கூடுதல் கடின உழைப்பும் கொஞ்சம் பொறுமையும் அவசியம். வேலை செய்கிற இடத்துல அதிக கோபங்கள் படக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக இருந்து நிலையான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்திக்கலாம். நல்ல உழைப்புக்கான நேரம் இது. நல்ல கடின உழைப்பு, நம்ம எந்த அளவுக்கு நேர்மையாக உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு உண்டான பலன்கள் நமக்கு அவர் கொடுப்பார். சனி பகவான் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து தர்ம கர்மாதிபதி. மனுஷன் வந்து எப்படின்னா நம்ம எவ்வளோ நியாயமாக நடந்துக்கிறோம், எந்த அளவுக்கு நம்ம நல்லது செய்கிறோம் அப்படின்றத பொறுத்து தான் நமக்கு உண்டான பலன்களை அவர் நமக்கு திருப்பி தருவார். அதனால் நேர்மையான முறையில் நல்ல ஒழுக்கமாக தொழிலை நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா தொழிலில் நல்ல மேன்மை உண்டாகும். அடுத்தது பார்த்தோம்னா உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் கவனம் இருக்கணும். ஏன்னா கரெக்டான நேரத்துக்கு சாப்பிட்றது, அப்புறம் வந்துட்டு அளவான சாப்பாடு சாப்பிட்றது, அதாவது அன்டைமில் போயிட்டு அதிகமாக சாப்பிட்டு அந்த மாதிரி இது இருக்கும்போது நமக்கு உடல் உபாதைகள் கொஞ்சம் கொடுக்கும். சிறிய சிறிய உடல் உபாதைகளை தான் ரொம்ப கவனமாக கொண்டு வந்துட்டு அந்த உடல் உபாதைகளை நம்ம சீக்கிரம் சரி பண்ணிக்கிறதுக்கு பார்க்கணும். அது ரொம்ப பெருசுப்படுத்திக்கவே கூடாது. மற்றபடி வேறு எந்த பிரச்சனைகளும் இல்லை. அடுத்து கல்வியில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கடின உழைப்பு தேவைப்படும். நல்லபடியாக உட்காந்து படித்தாங்க அப்படின்னா நல்ல லெவலுக்கே வரலாம். அதுவும் மெயினாக அடிப்படை கல்வி. அடிப்படை கல்வியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல உழைப்பு தேவை. கடினமாக உட்காந்து படித்தாங்க அப்படின்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணி நல்லா படிக்கணும். நானும் படிக்கிறேன்னு உட்காந்து படிக்காமல் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நல்லா படித்தோம்னா அதுக்குண்டான பலன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து இதற்குண்டான பரிகாரங்கள் அப்படின்னு நம்ம பார்க்க போனோம்னா குலதெய்வ வழிபாடு மிக சிறப்பு தரும். எந்த ஒரு ராசிக்காரராக இருந்தாலும் குலதெய்வ வழிபாடு மிக சிறப்பு தரும். அடுத்து சனிக்கிழமைகளில் விநாயகர் வழிபாடும் சிவன் வழிபாடும் இருக்கிறது அவசியம். சனிக்கிழமைகளில் விநாயகர் வழிபாடு மற்றும் சிவன் வழிபாடு அது நம்ம செய்ய செய்ய நமக்கு உண்டான பலன்களை அவர் நல்லபடியாகவே எடுத்து தருவார். நன்றி.